ஏழை மக்களை ஏமாற்றி நூதன முறையில் பண மோசடி செய்யும் ரியல் எஸ்டேட் நிறுவனம். ஒரு நபர் பல நிறுவனம் பெயரில் real estate. Madurai R A Groups நிறுவனத்துக்கு எதிராக அன்பரசு என்பவர் அளித்த புகார் தொடர்பாக காவல் நிலையத்தில் விசாரணை நடக்கவில்லை என்று குற்றச்சாட்டு.
இந்த மாதிரி நான் பல தடவை கால் பண்ண முதல்ல காசு வாங்குற வரைக்கும் இந்த மாதிரி பண்ணாங்க. கடைசி கடைசி யாருமே போன் எடுக்கிறது இல்லை. சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் போட்டேன், ஒரு பெட்டிஷன். அந்த பெட்டிஷன் போயிருச்சுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு விட்டாங்க. இது ஜெயந்திபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல. அதுல ஒரு எஸ்ஐ அவர் வந்து பேசி நான் முடிச்சு அப்படி இப்படின்னு எல்லாம் பேசி ஒரு லேடி எஸ்ஐ இருந்தாங்க அப்ப அந்த டயத்துல. அந்த எஸ்ஐ என்ன சொன்னாங்க, அதெல்லாம் கொடுத்துருவாரு எழுதி கொடு அப்படின்னு சொல்லி வம்பரியா எழுதி வாங்கினாங்க. இதை சரி எழுதி கொடுத்துருவாங்க அப்படின்னு அதெல்லாம் கொடுத்துருவாருன்னு சொல்லி அவன் வக்கீலோட அவர் வந்து வக்கீல கூப்பிட்டு வந்தாரு. வக்கீலோட பேசினாரு, எந்த வக்கீலும் பேசினாரு. அந்த வக்கீலும் பேசிட்டு கடைசி எழுதி கொடுங்க அதெல்லாம் கொடுத்துருவாரு, அமௌண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா போட்டு விட்டுருவாரு அப்படின்னாங்க. ஆனா அதை போட்டு விடுவாங்க. எழுதி கொடுத்த பின்னாடி திருப்பி மூணு மாசம் கழிச்சு போடுவோம், ரெண்டு மாசம் கழிச்சு போடுவோம், எதுக்கும் போடவே இல்லை. ஆனா எழுதி கொடுத்தது என்ன திருப்பி மீண்டும் கேட்கும் போது அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல திருப்பி போது நானும் திருப்பி திருப்பி கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்தேன், கேட்க பார்த்தேன். எனக்கு யாருமே வந்து ஒரு சரியான நடவடிக்கை இல்லை. ரெண்டாவது திருப்பி சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் போட்டேன். அதே மாதிரி டிஜிபி அது அகர்வால் சாருக்கும் கால் அகர்வால் சாருக்கும் அவருக்கு மெயில் அனுப்பினேன். எல்லாருக்கும் மெயில் அனுப்பியாச்சு. பிரசிடென்ட்டுக்கு போட்டாச்சு, அது சிஎம் செல்லுக்கு போட்டாச்சு, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு போட்டாச்சு. எல்லா இதுக்கும் நடவடிக்கை கிடையாது போலீஸ் ஜெயந்திபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல. அப்புறம் அந்த மாதிரி இருக்கும்போது திரும்பவும் அந்த மாதிரி ஒரு வட்டம் கால் பண்ணி கூப்பிட்டாங்க. போன்ல போன்ல கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட முன்னாடி வந்து நாங்க அங்க போனோம். நானும் என்னுடைய ஒய்ஃபும் போனோம். போன பின்னாடி வந்து அங்க வந்து நான் வா நீ அவங்க இடத்த காமி அப்படின்னு சொல்லி காமராஜ்னு ஒரு காமராஜ்னு ஒரு கான்ஸ்டபிள் அவர் வந்து என்னை கூட்டிட்டு போனாரு. கூட்டிட்டு போயிட்டு கடைசி பார்த்தா கால் பண்ணி அவர் வீட்டுக்கு முன்னால போனா பாண்டியன் வந்து அந்த வீடு பக்கத்துல இது முத்துராமலிங்கபுரம் மதுரையில அது அந்த இடத்துல வந்து பாண்டியன் ஒருத்தர் வந்து டிஎன்இபியில விளக்குற அந்த வீடு பக்கத்துல வீடு, அவர் அக்கா வீடு, அங்க பக்கத்துல போவோம். ஆனா போன பின்னாடி அவர் வந்து தலைமறைவாயிட்டாரு. திரும்பி தலைமறைவாக நாங்களும் ஒய்ஃபும் வந்து உடல நாங்களும் போய் அங்க இருந்தோம். அங்க இருந்து பின்னாடி உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு விட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் வாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம். அவங்க ஜெயந்திபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல போன பின்னாடி கடைசி பேசி இந்த மாதிரி அதாவது நீ கோர்ட் மூலமா பாத்துக்க அப்படின்னு சொல்ற மாதிரி பண்ணிட்டாரு. ஆனா வரும்போது அவர் வந்து விசாரிக்கவும் இல்லை, சரியா போலீஸ் வந்து விசாரணை பண்ணல, அந்த வீட்டுல கூட விசாரணை பண்ணல. சும்மா பேருக்கு போயிட்டு என்ன சொல்றாரு அவரு, எங்களுக்கு வந்து லிங்க்ல கிடையாது வராது, இது வந்து சுப்பிரமணியர் லிங்க்ல வருது அப்படின்னு பொய்ய சொல்லி அந்த மாதிரி இதை வந்துட்டு கடைசி வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டாரு. பேருக்கு கூட்டி போனவன் ரெண்டாவது எழுதி வாங்கி அந்த மாதிரி பண்ணிட்டு நீ கோர்ட்ல போய் பாத்துக்க அந்த மாதிரி சொன்னா உடனே கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி பொய்ய சொல்லி நான் வந்து நான் உடனே நான் எழுதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னா ஆனா கம்பல்சரி கட்டாயப்படுத்தி வாங்கிட்டாங்க. அந்த விஷயம் சொல்ல ஃபைல க்ளோஸ் பண்ணணும்னு சொல்றதுக்காண்டி அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பைக் இருக்கு, ஃபைல க்ளோஸ் பண்ணணுங்கிறதுக்காண்டி அதை அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. நான் உடனே அன்னைக்கே நான் அனுப்பிட்டேன், மெயில் எல்லாருக்குமே அனுப்பிட்டேன். அதுக்கும் நடவடிக்கை கிடையாது. அப்புறம் கடைசி இப்ப நான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன். வட்டி கட்டி என்னால வந்து மீள முடியல. நான் வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த மாதிரி சூழ்நிலையில இப்ப இன்னைக்கு நாலு லட்சத்துக்கு மேல போயிடுச்சு நான் வட்டி கட்டிட்டு. இந்த மாதிரி நிலைமையில எல்லாரும் ஏமாத்திக்கலாம். ஒவ்வொரு இதா V three traders, R A traders, ஒவ்வொரு இதா வந்து இப்ப ஒவ்வொரு நியமா பேர் மாத்துறதும் போலீஸுக்கு தெரியும். இது போலீஸுக்கு தெரியாம கிடையாது. போலீஸும் ஒரு உடந்தையா இருக்காங்க.
நீங்க எப்படி சார் சொல்றீங்க போலீஸ் உடனே இருக்கு?
அவன் முதல்ல சொன்னான் எனக்கு ஆள் செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி என்னால முடிஞ்சதை பாத்துக்க அப்படின்னு சொன்னதுனால இப்ப அதே மாதிரி நடக்குது. அதே மாதிரி நான் எங்க போனாலும் நடவடிக்கை இல்லை. டிசிபிக்கு போட்ட கம்ப்ளைண்ட் கூட ரிப்ளை இல்லை. இந்த மாதிரி நிலைமையில நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இப்போ எந்த போலீஸ் வந்து குற்றம் செஞ்சாங்கன்னு நீங்க சொல்றீங்க?
மதுரை ஜெயந்திபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல.
அது பேரு
பேர் காமராஜ், காமராஜ் ஹெட் கான்ஸ்டபிள்.
காமராஜ்ன்றவர் வந்து அவர் பணத்தை வாங்கிட்டு
ஆனா அவருக்கு மொபைல் நம்பர் தெரியும், எல்லாமே தெரியும். அவருடைய நம்பர்ல தான் கால் பண்றாரு, பேசுறாரு, எல்லாமே அவருக்கு தெரியாம ஒண்ணுமே கிடையாது.
அவரோட மொபைல்ல இருந்து சம்மந்தப்பட்ட நீங்க சொல்றது வந்து குற்றவாளி கிட்ட பேசுறாரு.
சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் பேசுறாரு,
ஆனா அவங்க கிட்ட வந்து எங்க இருக்காரு தெரியும்னு சொல்றாரு.
தெரியலன்னு சொல்றாங்க. ஆனா என்ன போன் நம்பர் தெரிஞ்சது பிளாக் பண்ணிட்டாங்க எல்லாருமே.
எல்லாரும்
அதாவது கார்த்தியாங்கிறவங்க பிளாக் பண்ணிட்டாங்க. எவ்வளவு நாள் ட்ரை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன். நானும் எவ்வளவு முயற்சி எடுத்துட்டேன்.
சரி.
இனி இதுக்கு மீறி வழியே தெரியல. வாழ்றதா சாகுறான்ற முடிவுல தான் இருக்கு என்னுடைய வாழ்க்கை. We three traders மதுரையில ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம். அதாவது அதுல வந்து அருண் பிரகாஷ்னு ஒருத்தர் வந்து ஒரு லட்சம் ஐயாயிரம் முதல்ல கொடுத்தாச்சு. ஆனாலும் வந்து உடனே வந்து அமௌண்ட் ஃபுல்லா கட்டினாட்டோம் அப்படின்ட்டாங்க. நான் வந்து அன்னைக்கு வந்து காய்ச்சல் அப்ப இருந்தேன். இருந்த நிலைமையிலையும் நான் வந்து போய் அந்த ஸ்டேட் பேங்க்ல வந்து இது பணத்தை போட்டு விட்டேன். அவங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டு உடனே போட்டு விட்டுருந்தாங்க, போட்டு விட்டேன். அதாவது அவங்க அக்கௌண்ட்டுக்கு போட்ட பின்னாடி போன் எடுக்கவே இல்லை.
மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த அருண் ஞானப்பிரகாசம் என்ற நபர் R A Groups, V three TRADERS மற்றும் எம் ஏ PROMOTERS என்ற பெயரில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருவதாக கூறப்படும் நிறுவனத்தில் நிலம் வாங்குவதில் ஏற்பட்ட மோசடி குறித்து புகார் அளித்துள்ளார். அவரின் புகாரின்படி சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்ட தீபாவளி ஆஃபர் விளம்பரங்களை பார்த்து திருமங்கலம் பகுதியில் இருபத்தி ஐந்து சென்ட் நிலம் ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரத்திற்கு வழங்கப்படும் என கூறப்பட்டதை நம்பி அவர் அந்த நிறுவனத்தை தொடர்பு கொண்டுள்ளார். நிறுவனத்தில் பணியாற்றுவதாக அறிமுகமான கார்த்திகா என்ற நபர் அன்பரசுவிடம் தொலைபேசியில் பேசி நிலம் வழங்கப்படும் என கூறியதாகவும் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று ரூபாய் ஆயிரம் முன்பணம் பெற்றுக் கொண்டதாகவும் புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதையடுத்து முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரியல் எஸ்டேட் நிறுவன உரிமையாளராக திரு அருண் ஞானப்பிரகாசம் என அறிமுகமான நபரின் வங்கி கணக்கிற்கு தீபாவளி ஆஃபர் என கூறப்பட்டதால் ரூபாய் ஒரு லட்சம் பணம் செலுத்தியதாகவும், ஆனால் நிலம் வழங்கப்படாததோடு பணமும் திருப்பி கிடைக்கவில்லை என்றும் அன்பரசு புகார் அளித்துள்ளார். இந்த புகார் பி சிக்ஸ் ஜெய்ஹிந்த்புரம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. உதவி ஆய்வாளர் திரு ராதாகிருஷ்ணன் மற்றும் ஹெட் கான்ஸ்டபிள் திரு சுப்பையா ஆகியோர் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.